பொருளாதாரத்தை பேசியிருக்கிறார்கள், பல சேவைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தங்களால் முடிந்த அளவுக்கு தாராளமாக உதவி செய்து அல்லாஹ் தஆலா செய்வானாக.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருநாமத்தால் போற்றி ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் இன்று அல் குர்ஆன் ஷரீஃபிலே பதினேழா பதினாறே கால் ஜுசூகள் முடித்திருக்கின்றோம். இன்னைக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த சூரா. நேற்றைய தினம் பாக்கி உள்ள சூரத்துல் கஹுஃபை நாம் முடித்தோம். பிரம்மாண்டமான ஒரு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி, இன்று வரை யாராலும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு கன்ஸ்ட்ரக்ஷனை பற்றி அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகின்றான். The great Cyrus என்று சொல்லக்கூடிய துல்கர்னைன் ரஹிமஹுல்லாஹி அவர்களால் கட்டப்பட்டது. அது சம்பவத்தை பற்றி நாம் பேசுவதற்கு முன்பதாக மரியம் என்ற சூரா, மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அதிசய பிறவி, அவர்களுடைய பிறப்பும் அதிசயம், இன்னும் வஃபாத்தாகாமல் இருக்கின்றார்கள். அவர்களுடைய வயதையும் ஹோல்டு செஞ்சு அல்லாஹ் தாலா வச்சிருக்கிறான். அதை பத்தியும் பார்க்கலாம். அதுக்கு முன்பதாக இன்னைக்கு சூரத்து தாஹா என்ற ஒரு சிறப்பான சூறாவை ஓதினோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே வியாழக்கிழமை அன்று மக்காவினுடைய ஆரம்ப காலகட்டத்தில் இஸ்லாத்திற்கு பலமில்லாத போது சஜிதாவில் இருந்து அல்லாஹ்விடத்திலே துஆ செஞ்சார்கள். இறைவா, அபூ ஜஹலையாவது உமரையாவது இந்த மக்காவில் இருக்கக்கூடிய இரு வீரர்களில் யாராவது ஒருத்தருக்கு நீ இஸ்லாத்தை கொடுத்து இந்த இஸ்லாத்தை பலப்படுத்துவாயாக அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வியாழக்கிழமை நைட்டு துஆ செய்கிறாங்க. மறுநாள் வெள்ளிக்கிழமை விடுகிறது. உமர் வாளை ஏந்தி கொண்டு நபியுடைய கதையை இன்றோடு முடிக்க வேண்டும் என்று புறப்பட்டார். எரிமலையாய் குமுறிக்கொண்டு ஏந்தி வந்த வாளை ஓங்கி விரிமலராய் மாறிவிட்ட விந்தையே, வியக்குக்குரிய தோழர் அவர் சிந்தையே. உமர் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொல்லுவாங்க. எரிமலையாய் குமுறிக்கொண்டு வாளை ஏந்தி வந்த உமர் விரிமலராய் மாறிவிட்ட விந்தையே. அந்த விரிமலராய் மாறிவிட்டதற்குண்டான அதிசயம் என்ன? இன்னைக்கு ஓதப்பட்ட சூரத்து தாஹாவினுடைய ஆரம்பத்திலே அல்லாஹ் சொல்லப்பட்ட ஒரு அத்திய ஒரு ஆயத்தை அவர்கள் பார்க்கிறார்கள். பிறகு அதை படிக்கிறார்கள். அல்லாஹு தாலா உள்ளத்தை மாற்றுகின்றான். பெருமானார் அவர்களை கொலை செய்ய வந்தவர் பெருமானார் அவர்களை ஆற தழுவி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு சம்பவம் இன்று ஓதப்பட்ட ஆயத்தின் மூலமாக அல்லாஹு தாலா வைத்தான். பொதுவாக அல்லாஹ்விடத்துல ஒரு துவா ரசூலுல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க. யா முகல்லிபல் குலூப், கல்வை புரட்டி போடக்கூடியவனே, சப்பித்து குலூபனா அலா தீனிக்க, என்னுடைய கல்வை தீனு தருபட்டு நடப்பதற்குண்டான கல்வாக மாற்றி வைப்பாயாக அப்படின்னு சொல்லி. மிகப்பெரிய ரவுடிகள், மிகப்பெரிய மொடா குடிகாரர்கள் எல்லாம் இந்த ரமலானுடைய மாதத்தை கொண்டு, இந்த குர்ஆனுடைய பரக்கத்தை கொண்டு மாறி இறைநேசர்களாக மாறி இருக்கிறார்கள். எக்கச்சக்க வரலாறுகள் உண்டு. பாபர் மசூதியை முதல் முதல்ல நான் தான் இடிப்பேன்னு சொல்லி பீர்பல் சிங் இடிச்சார். அல்லாஹ் கல்வை மாத்தினா, ஒரு பள்ளிவாசலை இடித்தேன், அதற்கு பகரமாக சுமார் நாற்பத்தைந்து பள்ளிவாசல்களை நான் கட்டி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கல்வை அல்லாஹு தாலா மாற்றக்கூடியவனாக இருக்கின்றான். Umar fact pact and law of Umar அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கு. உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல உலக அளவிலே ஒப்பந்தம் செய்யப்பட்ட சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். நான் நேற்றைய தினம் சொன்னேன் அல்லவா, யூதர்கள் வந்து முதல்ல பலஸ்தீன்ல அட்டூழியம் புரிந்தது போது அல்லாஹு தாலா என்ன செய்யறான், புக்த் நசருடைய கொடுங்கோல் ஆட்சியை கொண்டு அவர்களை எல்லாம் அப்புறப்படுத்தினான். இது பெரிய சம்பவம், சுருக்கமா சொல்றேன். யூதர்கள் பலஸ்தீன்ல முதல்ல நாற்பது வருஷம் அங்க வரக்கூடாதுன்னு அல்லாஹ் சட்டம் போட்டிருந்தான். பிறகு நாற்பது வருஷம் கழிச்சு மீண்டும் அல்லாஹு தாலா சரி இந்த புனித பூமியில வந்து இரு, ஒழுங்கா இரு, சண்டை போட்டுட்டு இருக்க கூடாதுன்னு சொன்னான். மீண்டும் முப்பது வருஷம் கழிச்சு எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு இடிக்கப்பட்ட பைத்துல் முகத்தஸை உசைர் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக பள்ளிவாசலை கட்டுறாங்க. ஏன்னா முந்தைய உம்மத்துல சராசரி மனுஷர்கள் பள்ளிவாசல் கட்ட முடியாது. இப்போ பைத்துல் முகத்தஸ் பலஸ்தீனுடைய பள்ளிவாசல் இரண்டாவது முறை உசைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் கட்டப்படுகிறது. கட்டப்பட்டுட்டு மீண்டும் கிபி ஐநூத்தி எழுபதுல ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறப்பதற்கு முன்பு கிமு ஐநூத்தி எழுபதுல அவர்கள் மீண்டும் என்ன செஞ்சாங்க, அட்டூழியம் புரிய ஆரம்பித்தார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹு தாலா என்ன செய்யறான், ரோமர்களுடைய படையெடுப்பால் அவர்களை எல்லாம் பலஸ்தீனிலிருந்து அப்புறப்படுத்துகின்றான். இப்ப அப்புறப்படுத்தும் பொழுது அல்லாஹ் சொல்றான், ஹராமுன் அலா கரியத்தின், இனிமேல் யூதர்கள் இந்த பலஸ்தீனுடைய ஜெருசலத்தினுடைய இந்த புனித பூமியில பெத்லஹேம்ல இருக்கக்கூடாது அப்படின்னு அல்லாஹ்வுடைய சட்டம் ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி குர்ஆன்ல இறக்கப்பட்டாலும் சுமார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னால அல்லாஹ் இந்த உலகத்துல விதித்திருந்தான். யூதர்கள் செய்யக்கூடிய அட்டூழியத்தின் காரணமாக புனித பூமியாம் பலஸ்தீன்ல அவர்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இது வந்து காலத்துக்கும் இருந்தது. எந்த அளவுக்குன்னு சொன்னா யூதர்கள் அந்த வழியாக பயணம் கூட செய்யக்கூடாது, உள்ள not allowed, அந்த அளவுக்கு உண்டான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருந்தது. ஆனால் the pact of pact and law of Umar, சட்டம் அண்ட் ஒப்பந்தத்தின் அடிப்படையில உமர் ரலியல்லாஹு கிட்ட சில யூதர்கள் எல்லாம் வந்து நாங்க வந்து ஊருக்குள்ள நுழையில அந்த வழியா நாங்க போய்க்கிறோம், ஏன்னா நாங்க வந்து ஒரு ஊருக்கு போறதா இருந்தா சுத்திட்டு போற வேண்டியது இருக்குது, அந்த ஊர் வழியாக நாங்கள் பயணம் செய்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அனுமதி கேட்கும் பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சரி அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்தாங்க. அந்த அனுமதியின் பேரிலே அவர்கள் ஊருக்குள்ள போக வர இருந்தார்கள். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல அமெரிக்காவுடைய அந்த ஒரு சப்போர்ட்டோட அவர்கள் என்ன செய்யறாங்க, அமெரிக்கா கொஞ்சம் கொஞ்சமாக பாலஸ்தீனுக்குள்ள யூதர்கள் நுழைவதற்குண்டான ஒரு தந்திர வேலையை கையாண்டது. எப்படி காஷ்மீர் அன்னைக்கு பண்றாங்களோ அதே மாதிரி உலக அரசியல், இந்திய அரசியல் எல்லாம் நான் நிறைய பேசியிருக்கேன் சும்மாவுல. முதல்ல ஒரு ஊரை வந்து பிடிக்கணும்னு சொன்னா அந்த ஊரில் இருக்கக்கூடிய தனி அந்தஸ்தை தூக்கணும். இப்ப காஷ்மீர்ல எடுத்திருக்கிறாங்களா தனி அந்தஸ்து, தனி அந்தஸ்து தனி அந்தஸ்துனா என்ன? அது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுக்கு முன்னாடி வரைக்கும் பலஸ்தீன்ல அந்த பலஸ்தீன் அரபிகள் மட்டும்தான் வாழ வேண்டும், அங்கு அவர்கள் மட்டும்தான் வசிக்க வேண்டும், அவர்களுக்கு மட்டும்தான் குடியுரிமை, யாரும் வெளியில வந்து பிசினஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. ரொம்ப ஓகோன்னு வாழ்ந்திருக்கிறாங்க. ஏன்னா வளமான பூமி அது பலஸ்தீன். இன்னைக்கு பெத்லகம்ல மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை பத்தி அல்லாஹ் சொல்றான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் வந்து கர்ப்பமாக ஈசா அலைஹிஸ்ஸலாமை சுமந்திருக்கும் பொழுது ஃபகுலி வஷ்ரபி வகர்ரி ஐனா, விதவிதமான ஃப்ரூட்ஸ்களை எல்லாம் நாம் கொடுத்தோன்றான். மரியம் அலைஹிஸ்ஸலாம் சாப்பிட்ட ஒரு டேட்ஸ் இருக்கு, இந்த டேட்ஸ் ஆஃப் மரியம்னு சொல்லி பலஸ்தீன்ல விளையக்கூடியது ரொம்ப காஸ்ட்லி. நம்ம ஊர் காசுக்கே கிலோ நாலாயிரத்தி ஐநூறு ரூபா ஐயாயிரம் ரூபா வரும்னு சொல்றாங்க. அந்த அளவுக்கு உண்டான வளமான பெத்லகமையும் பலஸ்தீனை சுத்தி அல்லாஹ் வளமா வச்சிருந்தான். வரலாறு ரொம்ப பெருசு. அப்போ என்ன செய்யறாங்க, தனி அந்தஸ்தை எடுத்து பலஸ்தீனுக்குள்ள யார் வேணாலும் இடம் வாங்கலாம்னு சொன்னதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக யூதர்கள் உள்ளே குடி புகுந்தார்கள். யூதர்கள் மீண்டும் பலஸ்தீனுக்குள்ள குடி போவாங்க, இந்த மாதிரி அமெரிக்கா செய்யும் அப்படின்றதையும் குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். ஹத்தா இதா ஃபுதிஹத் யஅஜூஜு வ மஅஜூஜு, உலகமெங்கும் பரவி கிடந்த யூதர்கள் எல்லாம் மீண்டும் ஜெருசலம் பலஸ்தீனுடைய புனித பூமிக்கு அவர்கள் வருவார்கள். எப்போ வருவாங்க தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இவன் உள்ள நுழைவான்னு ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி குர்ஆன் சொல்லு. டெக்னாலஜி அண்ட் டெக்னிக்கல் டெவலப்மெண்ட் உலகத்தில் ஏற்படும் பொழுது அவன் உள்ளே புகுவான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல உள்ளே புகுந்த அவர்கள் ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எழுபது ஆண்டுகள் மூன்றாவது முறை உசைர் அலைஹிஸ்ஸலாமும் கெட்டப்பட்ட அந்த யூத கோவிலை மீண்டும் கெட்டுவதற்காக அமெரிக்காவிலிருந்து சிவப்பு மாடுகளை அறுத்து அவர்கள் ஸ்ட்ரக்சர் எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அடுத்து என்னன்னு சொன்னா பைத்துல் முகத்தஸை இடிச்சிட்டு யூத கோவிலை கட்டி பலஸ்தீனை யூத நாடாக அறிவிக்க வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கம். அதனுடைய முன்னோட்டமாகத்தான் இந்த மாதிரி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சங்கிகளை வச்சு அந்த பாபர் மசூதி இடிக்கிறது, ஞானவாப்பி பள்ளிவாசலை இடிக்கலாமான்னு சொல்றது, இதெல்லாம் ஒரு முன்னோட்டம். இந்தியா என்பது வந்து எல்லாத்துலயும் முன்னோட்டங்க. பில் கேட்ஸ் சொல்றாரு, அதாவது இந்திய நாடு தான் எங்களுக்கு லெபார்டரி லெபார்டரி அப்படின்றாரு. அங்க இருக்கக்கூடிய ஒரு மக்களுக்கு, அப்பாவி மக்களுக்கு தான் நாங்க மருந்துகளை எல்லாம் கொடுத்து சோதிப்போன்றாரு. டாக்டர் சார் தான் இருக்கிறாங்க. சமீபத்துல பில் கேட்ஸ் ஒரு பேட்டி கொடுத்து மாட்டிக்கிட்டார். என்ன, முன்னாடி சைனால சில வைரசுகளை காணும்னு சொன்னான், சில வைரசுகள் காணும்னு சொன்னான். வைரசுகளை பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு லெபார்டரி என்பது ராணுவ தளத்தில் இருக்கக்கூடிய பாதுகாப்பை விட ரொம்ப பாதுகாப்பானது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய லெபார்டரியில இருந்து எப்படா காணா போச்சுன்னு சொல்லி சொல்லும் பொழுது அது என்னாச்சு, சைனால வந்தது அப்படின்னு சொல்லி கொரோனா வந்ததா இல்லையா? என்ன கண்ணுக்கே தெரியாத மூக்கு வழியா ஏறுதுன்றான், காது வழியா ஏறுதுன்றான். இதுதான் ஒன் ஆஃப் the Yajuj Majuj.
இப்போ சமீபத்துல ஆஸ்திரேலியால சொல்லியிருக்கான், இது மாதிரி சில இது காணும்னு சொல்லி, அடுத்து ஒரு கொரோனாவுக்கு ரெடி ஆயிக்கோன்னு சொல்லி, இன்னொரு பெரிய லாக்டவுனும் வரும், இன்னொரு பண மதிப்பு இழப்பு, உலகமெங்கும் டாலர்கள் எல்லாம் வீழ்ச்சியாகி ஒரு காலம் வரும். இதெல்லாம் வந்து ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸ்கள் நிறைய இருக்கு. கண்ணியத்திற்குரியவர்களே, அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மீண்டும் பலஸ்தீனத்திலே பைத்துல் முகத்தஸ் கட்டுவதற்குண்டான முயற்சிகளிலே பைத்துல் முகத்தஸ்ல அவர்கள் யூதர்கள் கோவிலை கட்டக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டால் இஸ்லாமியர்களுக்கு ஆபத்து உண்டு, இஸ்தான்பூலை அவர்கள் பிடிப்பார்கள். இப்படியெல்லாம் உலகத்துல கொத்து கொத்தாக இஸ்லாமியர்கள் அழிக்கப்படுவார்கள், இஸ்லாமியுடைய வளங்கள் எல்லாம் சூறையாடப்படும். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன எல்லா அறிகுறிகளும் கியாமத்து நெருங்கிவிட்டது. சவுதி அரேபியாவிலே தங்கம் வெளிப்படும் சொன்னாங்க. சமீபத்துல பாகிஸ்தான்ல ஒரு தங்கம் வெளிப்பட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மதீனாவிலே நீங்கள் சென்று பாருங்கள், உஹது மலை என்பது சொர்க்கத்தின் மலை, கனாத் என்ற மலை என்பது நரகத்தின் மலை. உஹதுல இருந்து நீங்க பாத்தீங்கன்னா கனாத்னு ஒரு மலை இருக்குங்க. அந்த மலையை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தஜ்ஜால் நாற்பது நாள் இந்த உலகத்தில் சுற்றுப்பயணம் செய்வான். அப்படி சுற்றுப்பயணம் செய்யும் பொழுது மதீனாவுக்கு வருவான். இந்த கனாத் மலையினுடைய உச்சியில் தான் அவன் இருப்பான், அதுக்கு மேல மதீனாவுல வர முடியாதுன்றாங்க. இன்னைக்கு அந்த கனாத் மலையில தான் த பேலஸ் ஆஃப் தஜ்ஜால கட்டி வச்சிருக்கிறான் சவுதிக்காரன். சவுதியினுடைய அரசாங்கம் ஷைத்தானுடைய அடிவருடிகள், யூத கைகூலிகள் என்பது அந்த பில்டிங் கட்டப்படுவதன் மூலமாக நமக்கு தெரிகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இதெல்லாம் உலக அரசியல், உள்நாட்டு அரசியல் எல்லாத்தையும் குர்ஆன் அல்லாஹ்வுடைய கிருபையில சிறப்பா சொல்லிட்டு போயிருக்கு. அப்போ இதுக்கெல்லாம் என்ன கருத்து? கொத்து கொத்தாக மக்களை எல்லாம் அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த விஷ இஸ்ரேலர்களை அழிக்கக்கூடிய காலம் எப்பொழுது வரும்? நெருங்கிவிட்டது. அவர்களும் உஷாராயிட்டாங்க. ஏன்னா இத்தனை நாள் வரைக்கும் அப்பாவி மக்களை அடித்துக் கொண்டிருந்தோம். சின்ன குழந்தைகள்னு பார்க்காம, பள்ளிக்கூடங்கள்னு பார்க்காம பாம் வைத்து எல்லா மக்களையும் ஈரான், ஈராக்கு, சிரியா, பலஸ்தீன மக்களை கொத்து கொத்தாக அழித்துக் கொண்டிருக்கிறார்களே. இதை பற்றி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மூன்றாவது கோவிலை கட்டுவதற்குண்டான பலஸ்தீனிலே அவர்கள் முயற்சி எடுக்கப்பட்டால் மதீனாவிற்கு ஆபத்து, இஸ்லாமியர்களுக்கு ஆபத்து அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்று கொஞ்சம் ஜகா வாங்கியிருக்கிறாங்க. காரணம் என்னன்னு சொன்னா தளபதி வர இருக்கிறார். எவையவனையோ போட்டு நம்ம சமூகம் தளபதின்னு சொல்றாங்க. நம்முடைய தளபதி யார் தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய பேரப்பிள்ளைகள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் நம்முடைய தளபதி. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் என்னுடைய வாரிசை சார்ந்த மகதி வருவார். முதல்ல மகதி அலைஹிஸ்ஸலாம் வருவாங்க மக்காவுல. பிறகு இந்த யூதர்களால் கைப்பற்றப்பட்ட துருக்கியை அவர்கள் மீட்டு எடுப்பார்கள். பிறகு உலகத்தில் எங்கெல்லாம் யூதர்கள் அட்டூழியம் செய்கிறார்களோ அந்த அட்டூழியம் செய்யக்கூடிய யூதர்களை எல்லாம் தேடி தேடி விரட்டி அடிப்பார்கள். இப்ப அடி வாங்கக்கூடிய காலம் வந்துருச்சுன்னு யூதர்கள் தெரிஞ்சு, நாம தான் குர்ஆனை புரட்டுறது இல்ல, நாம தான் ஹதீஸ பாக்குறது இல்ல. ஆனா யூதர்கள் ஹதீஸ நல்ல விளங்கி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்ன மாதிரி ஜெருசலத்துல கர்கத் அப்படின்ற ஒரு மரத்தை யூதர்கள் இப்ப வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன கர்கத் மரம்னா நம்ம ஊரு கருவேல மரம் மாதிரி. அந்த மரம் என்பது அப்படியே படர்ந்து இருக்கும். அந்த மரத்தை பத்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, கியாமத்துக்கு சமீபமாக மஹதி அலைஹிஸ்ஸலாம் வருவார். வந்து அட்டூழியம் செய்யக்கூடிய எவரெல்லாம் இஸ்லாமிய மக்களை கொத்து கொத்தாக கொன்றார்களோ அநியாயம் செய்யக்கூடிய யூதர்களை அவர் ஒழிப்பதற்கு வருவார். அப்படி வரும் பொழுது யூதர்கள் பங்களாக்குள்ள ஒளிஞ்சிருப்பாங்க, மரத்துக்குள்ள ஒளிஞ்சிருப்பாங்க. அப்படி ஒளியும் பொழுது மஹதி அலைஹிஸ்ஸலாம் இடத்துல மரம் பேசும், கல் பேசும். வீட்டு ஒரு பங்களாக்குள்ள ஒளிஞ்சிருந்தா அந்த கல் பங்களா பேசுமா, மகதி என் வீட்டுக்குள்ள இதுக்குள்ள இத்தனை பேர் யூதன் மறைஞ்சிருக்கிறான்னு சொல்லி மண்ண மரம் கல் பேசும், மரம் பேசும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. ஆனால் ஒரே ஒரு மரம் மட்டும் அவங்களை யூதர்களை காட்டி கொடுக்காது. அந்த மரம் யூதர்களுடைய மரம், அதுதான் கர்கத் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவன் தெரிஞ்சுக்கிட்டான், உலகத்துல எந்த மாட மாளிகையில ஒளிஞ்சிருந்தாலும் மகதி வர இருக்காது. நம்ம தானே ஏதோ குரானை பத்தியும் பாக்குறது இல்ல, ஹதீஸையும் பாக்குறது இல்ல. இன்னைக்கு ஜெருசலத்துல கர்க்கத்தை வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ரெண்டு வருஷமா. மகதி வருவதற்குண்டான எல்லா அடையாளமும் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லி நினைத்து கொண்டு அவர்கள் கர்க்கத் மரத்தை அவங்க வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பங்களாக்குள்ளவே ஒளிய முடியாது. இந்த பங்களா நம்ம சொல்லி கொடுக்கிறோம், மற்ற மரத்துக்கு பின்னாடி ஒளிய முடியாது. கர்க்கத்து மரத்துக்குள்ள போய் ஒளிஞ்சாதான் நம்மளை காட்டி கொடுக்காது அப்படின்னு என்பதிலிருந்து மகதி அலைஹிஸ்ஸலாம் வர வந்து பிறந்து விட்டார்கள் என்று கூட அடையாளம் சொல்லப்படுகிறது. அப்போ கண்ணியத்துக்குரியவர்களே, இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாமை பத்தி அல்லாஹ் சொல்றான். முப்பத்தி மூணு வயசிலே அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் வானத்தில் உயர்த்தப்பட்டார்கள். சுமார் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஈசா அலைஹிஸ்ஸலாம் திருமணம் ஆகாமல் எப்படி முப்பத்தி மூணு வயசுல உயர்த்தப்பட்டார்களோ அந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மகதி கொஞ்சம் கொஞ்சமா இந்த அநியாயத்தை தட்டி கேட்டுட்டே இருப்பார். இஸ்தான்புல பிடிப்பாரு. அவரு சிரியா சிரியாவுக்கு வந்து ஒரு நாள் காலை பொழுது திமிஷ் ஜாமியா மஸ்ஜித் என்று சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல் இருக்கு சிரியாவில. அல்லாஹ்வுடைய தூதருடைய சத்திய வாக்கு. அந்த பள்ளிவாசல் அஞ்சு லட்சம் பேர் தொழுகிறான். அவ்வளவு பிரம்மாண்டமான பள்ளிவாசல். அல்லாஹ் நாடினால் அங்கே சென்று தொழக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் தருவானாக. அங்கே யஹ்யா அலைஹிஸ்ஸலாமுடைய ஜியாரத்து, சலாவுத்தீன் அய்யூபி அவர்களுடைய ஜியாரத்து. அந்த பிரம்மாண்டமான பள்ளிவாசல்ல ஒரு நாள் காலை ஃபஜ்ருடைய தொழுகைக்கு மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தலப்பாகை கட்டிக்கொண்டு மூமின்கள் லட்சக்கணக்கான பேர் இருப்பார்கள். நடந்து முடிஞ்ச சம்பவம் அல்ல, இனி நடக்க போற சம்பவம். அல்லாஹ் நாடுனா அந்த மஜ்லிஸ்ல நம்மளையும் கலந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. முப்பத்தஞ்சு நாற்பதுக்குள்ள ரெண்டாயிரத்தி நாற்பது நாற்பத்தஞ்சுக்குள்ள அந்த சம்பவம் நடக்க போகுது. குர்ஆனுடைய கணக்குப்படி, ஹதீஸின் அடிப்படையில கணக்குப்படி, வானத்திலிருந்து ஒரு ரெக்கையினுடைய மலக்குகள் மூலமாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பள்ளிவாசலுடைய மனோராவிலே இறங்குவார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாம் நபியாக வரமாட்டார்கள், இந்த உம்மத்தை சார்ந்த மனிதராக வருவார்கள். முப்பத்தி மூணு வயசுல உயர்த்தப்பட்டார் தான். இப்ப ரெண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சு, அப்ப என்ன வயசு இருக்கும்? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிளஸ் ஒரு முப்பத்தி மூணு எவ்வளவு தான்? தூங்காம இருக்கீங்களா பாக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா பிளஸ் ஒரு முப்பத்தி மூணு சேர்த்துக்கிட்டுங்களேன், எவ்வளவு?
ஐம்பத்தி ஐம்பத்தி எட்டு. அப்ப ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி எட்டு தானே வயசாயிருக்கணும். ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி எட்டு வயசுக்கார இறங்கினா எப்படி இருக்கும்? ஆனா அல்லாஹ் ஓல்டு பண்ணி வச்சுட்டான் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஏன்னா ரூஹுல்லா, மரியம் அலை தந்தை இல்லாமல் ஆண் துணை இல்லாமல் அல்லாஹ் ரூஹாக ஊதினான் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வயிற்றுல. கர்ப்பம் தரிக்கிறார்கள். சம்பவம் பெருசு. நம்ம அதெல்லாம் விளக்கம் பண்ணிட்டு இருந்தா பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் பேசலாம். நான் பேசுறதுக்கு தயாரு, ஆனா நீங்க உட்கார முடியாது. இதெல்லாம் பெரிய சம்பவங்க. இதெல்லாம் நாலு ஜும்மாவோட கியாமத்துடைய அறிகுறிகளை பத்தி நம்ம பேசியிருக்கோம். அப்ப முப்பத்தி மூணு வயது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அங்கே இறங்கி வருவார்கள். அங்கே மஹதி அலைஹிஸ்ஸலாம் ஈசா நபியை ஃபஜர் தொலை வைக்க சொல்லுவாங்க. ஆனா ஈசா அலைஹிஸ்ஸலாம் இல்ல அப்படின்னு சொல்லி மஹதியை தொலை வைக்க சொல்லுவார்கள். இது நடைபெறக்கூடிய செய்தி. ஏன் தொழு வைக்கிற? அப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் குர்ஆன் ஓத தெரியாதா? அவங்க என்னங்க ரெண்டு ஒன்னும் அப்டேட் ஆகலையே அப்படின்னு சொன்னா இல்ல, அப்டேட்டா வருவார். முப்பத்தி மூணு வயசுல ஈசா அலைஹிஸ்ஸலாம் வந்தா அப்டேட்டா வருவார். குர்ஆனும் அவருக்கு ஓத தெரியும், அரபி அவர் பேசுவாரு, காரை கொடுத்தா வண்டியும் ஓட்டுவார், அவருக்கு எல்லாமே இருக்கும். அவருக்கு திருமணம் முடிப்பாங்களான்னு தெரியல, அதை நான் தேடி பார்த்துட்டு இருக்கிறேன். எந்த ஊர்ல அவர் திருமணம் முடிப்பாரு, அவருக்கு எந்த பொண்ணு அமைய போகுது அப்படின்னு சொல்லி. கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படியாக குர்ஆன் காலத்தை கண் முன்னே கொண்டு வந்து நமக்கு காட்டிக்கொண்டே இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனால் நம்ம ஆளுங்க இன்னைக்கு பாருங்க, நோன்பு வைக்க சொல்லி மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறக்கும் போது நீங்க நோம்பாளியா இருங்கன்னு அல்லாஹ் சொன்னான். சௌமன் ஃபலன் உகல்லிம, நோன்பு வைங்க. என்ன சட்டம்? பேசக்கூடாது, பேசக்கூடாத சட்டம் இருக்கு. நமக்கும் அந்த சட்டம் இருக்குங்க. ஒரு மாசம் சாப்பிடவே கூடாது, ஒரு மாசம் பேசக்கூடாது, அல்லாஹ்வுடைய கலாமத்தை அதிகமா ஓதணும். இதுதான் சட்டம். ஏதோ சரி பொழப்பு தலப்புகளை பார்க்கணுமேன்றதுக்காக சில சலுகைகள். ஐம்பது வக்து தான் தொழுகணும். என்ன பண்றது, ஆபீஸுக்கு போனோம், ஒர்க் இருக்கு, பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போனோம், காலேஜுக்கு போனோன்றதுனால நாற்பத்தஞ்சு மைனஸ் பண்ணி அஞ்சு வக்து தொழுவுன்னு சொல்லி அல்லாஹ் கொடுத்தான்ல, அதுக்காக மீதி உள்ள டைம் எல்லாம் நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோன்னு அர்த்தமா? இல்ல. அஞ்சு வக்து தொழுவுந்தாலும் ஐம்பது வக்து தொழுவுற மாதிரி இருக்கணும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டுன்னு சொல்ற மாதிரி தான் நோன்பு. ஆனால் இன்னைக்கு நோன்பை பாருங்க, சீரழியுதுங்க. பேஸ்புக் வாட்ஸ்அப்பை திறந்தா இங்கே பழவு சோறு, அங்கே பிரியாணி, அங்கே மந்தி, அங்கே சிக்கன் என்று சொல்லி நோன்பை பாழாக்கி கொண்டிருக்கின்றார்கள். ஷார்ட்ஸ் போடுறேன் என்ற பேர்ல இளைஞர்கள் எல்லாம் பள்ளிவாசல்ல போய் இன்னைக்கு இஃப்தார் நிகழ்ச்சியில என்னென்ன இது கொடுத்தாங்க, இந்தந்த ஸ்பெஷல் கொடுத்தாங்க, அதை இன்னைக்கு வியூவர்ஸ் பார்த்துட்டு இருக்காங்க. சாப்பிடக்கூடிய மாசமா இது. அல்லாஹ் வந்து போனா போது கொஞ்சம் சாப்பிட்டுக்கோன்றான். பஸ்ல ஒரு பத்து மணி நேரம் பயணம் பண்றீங்க, பஸ்ல ஏறும் பொழுது அவர் சாப்பிடுறது இல்ல, என்ன ஒரு டீயோ பண்ண சாப்பிடுற, ஏன் தானா பஸ்ல பயணம் பண்ணணும், வயிறு செட் ஆகாது. அந்த மாதிரிங்க அது. நோன்பு என்பது, இஃப்தார் என்பது அல்லாஹ் கொடுத்த ஒரு அனுமதி, சகர் என்பது அனுமதி. அந்த அனுமதிக்கு கொடுக்கப்பட்ட அந்த விஷயத்தை வைத்துக் கொண்டு இஷ்டத்துக்கு கட்டு கட்டினா இது என்ன நியாயம்? அதுவும் பள்ளிவாசல்கள்ல சகர் போடுறாங்க, அல்லாஹ் அக்பர், வசூல் வந்தா போதும்னு காசை வச்சு இன்னைக்கு சகர் செய்கின்றார்களே, அது ஹராமா ஹலாலா? கொடுத்தவன் யார்? கூத்தாடி நோன்பு திறக்க வைத்தாலும் அங்கேவும் சென்று ஹராம் ஹலால் பார்க்காம சாப்பிட்டுட்டு இருக்கிறோமே, என்ன பிரயோஜனம்? ஒரு ஹஜ்ஜினுடைய விஷயத்தை பற்றி சொல்வார்கள். இந்த வருஷம் ஆயிரக்கணக்கான ஹாஜிகள் வந்திருக்கிறார்கள். ஒரு இறைநேசர் கனவிலே கண்டு அவர் காணுவார், ரெண்டு மலக்குகள் பேசிக் கொள்வார்கள். ஆயிரக்கணக்கான ஹாஜிகள் ஹஜ்ஜிக்கு வந்தாலும் பத்து பேருடைய ஹஜ்ஜி தான் அல்லாஹ் கபூல் செஞ்சிருக்கிறான், மீதி யாரதையும் அல்லாஹ் கபூல் செய்யலன்னு பேசுறாங்க. அப்போ பத்து பேருடைய ஹஜ்ஜி தான் கபூல் ஆகுதுன்னு சொன்னா லட்சக்கணக்கான நோன்புகள் வைக்கிறோமே, இந்த நோன்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா? நம்ம என்ன சாப்பிடுறோம்? சகருக்கு நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பிட ஹலாலா? இஃப்தார் நமக்கு சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஹலாலா? சினிமா தியேட்டர் வைத்திருக்கக்கூடியவனும் பார் வைத்திருக்கக்கூடியவனும் கூத்தாடிகளும் நடுத்து வைக்கக்கூடிய அந்த உணவுகளை சென்று சாப்பிடுகின்றோமே, அது ஹராம் என்று கூட தெரியாமல் சாப்பிட்டால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், சில நோன்பு பட்டினியை தவிர வேற எந்த பிரயோஜனம் பிரயோஜனமும் தராது. அந்த பட்டினி நோன்பை தான் நிறைய பேர் இன்னைக்கு வைக்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்கிறது. அதிகமாக பேசக்கூடாது, குர்ஆன் ஓத வேண்டும். இன்னைக்கு ஓதப்பட்ட ஆயத்தில் அல்லாஹ் சொல்றான், வமன் அஅரத அன் திக்ரி ஃபஇன்ன லஹு மஈஷத்தன் லன்கா வ நஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி ஆமா. சிலர்கள் தாந்தோணி போக்காக யார் வாழ்வார்களோ அவர்களுக்கு நெருக்கடியான வாழ்க்கையை கொடுப்போம். இன்னும் வ நஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி ஆமா, கியாமத் நாள்ல சிலர்களை பார்வையற்ற குருடர்களாக எழுப்புவோம். கால ரப்பி லிம அஷர்தனி ஆமா வகது குந்து பஸீரா. இறைவா, உலகத்துல நல்ல வாசன் ஐ கேர்ல போய் நல்ல கண்ணை செக் பண்ணி நல்ல பளபளன்னு எனக்கு தெரிஞ்சுதே, இன்னைக்கு ஏன் கியாமத்து நாள்ல என்ன குருடனாக்கிட்ட, மௌத்தான பிறகு என் பார்வையை ஏன் பறிச்சுட்டேன்னு அவன் கேட்பானாம். அல்லாஹ் சொல்றான், லிம அஷர்தனி ஆமா வகது குந்து பஸீரா, உலகத்தில் பார்வையுள்ளவனாகத்தானே இருந்தேன், ஏன் என்னுடைய பார்வையை பறித்தாய்? கால கதாலிக்க, அது அப்படிதான்ப்பா, நான் தான் பறிச்சேன். அத்தத்துக்கு ஆயாத்துனா ஃபனசீதஹா, என்னுடைய ஆயத்துக்கள் உனக்கு வரலையா? குங்குமம் படிக்க நேரம் இருக்கு, வாட்ஸ்அப் பார்க்க நேரம் இருக்கு, பேஸ்புக் பார்க்க நேரம் இருக்கு, சேட்டிங் பார்க்க நேரம் இருக்கு, இன்ஸ்டாகிராம் பார்க்க நேரம் இருக்கு, என்னுடைய அருள்மறையை பார்ப்பதற்கு உனக்கு நேரம் இல்லையா? அருள்மறையை பார்க்காத அந்த கண்கள் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி உன்னை கண்களை பறித்து விட்டேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவான். அப்ப குர்ஆனை பார்த்து ஓத தெரிவதுதான் முஸ்லிம்களுடைய ஒரு சராசரி கேட்டகரி. அது கூட இல்லாதால் நாங்க முஸ்லீமுக்கே லாய்க்கு கிடையாது. அப்ப குர்ஆனை பார்த்து ஓத தெரியாதா அவ முஸ்லீமே இல்ல என்று சொல்லாத அளவுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு கூட மார்க்கத்தில் இருக்கிறது. அப்படி அதே நிலையில் மௌத்தாகிவிட்டால் குருடனாக கியாமத்து நாளிலே எழுப்பப்படுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அருள்மறையை பார்ப்பதும் நன்மை, அதை பார்த்து ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நாம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக.
آمين. بسم الله الرحمن الرحيم. نويت صوم غد عن أداء فرض رمضان هذه السنة.